மாஸ் கிளப்புற மைக்ரோ கிரீன்ஸு பட்டாசு நகரமான சிவகாசியில் வர்ற ஆகஸ்ட் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பயிற்சி நடக்க இருக்குது. இந்த பயிற்சியில் மைக்ரோ கிரீன்ஸ் வளர்ப்பு முறைகளும் அரசு மானியங்களும் வங்கி நிதியுதவிகளை பற்றியெல்லாம் பேச போகிறோம். தென் மாவட்ட மக்கள் தயவு செய்து கலந்துக்குங்க, முன்பதிவு பண்ணிக்கிங்க. இது ஒரு அற்புதமான பயிற்சி முகாம். மைக்ரோ கிரீன்ஸ் யார் வேணாலும் வளர்த்தலாம். ஏகப்பட்ட பேருக்கு ட்ரைனிங் கொடுத்தாச்சு. இந்தியா ஃபுல்லாக இந்த ட்ரைனிங்ஸ் போயிட்டு இருக்குது. சிவகாசியில் பட்டாசு வெடிக்க போகுது இந்த மைக்ரோ கிரீன்ஸ் வளர்ப்பு முறை. இது மட்டுமா, வெட்டி வேறு வளர்த்து வெற்றிகரமான வாழ்க்கையில் முன்னேறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றியான பயிற்சியும் இருக்குது. பைப்பில் வெட்டிவேறு சாகுபடி என்ன ஏதுங்கிறத பற்றி எல்லாம் தெளிவான விளக்கங்களும் உண்டு. மைக்ரோ கிரீன்ஸு வெட்டிவேறு இந்த ரெண்டு கான்செப்ட் வந்து இன்னைக்கு உலகத்தில் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்குது. பட்டாசு நகரமான சிவகாசியில் இதற்கான பயிற்சி வர்ற ஆகஸ்ட் பத்தில் இருக்குதுங்க. முன்பதிவு பண்ணிக்குங்க, நம்பர் கொடுத்துருக்குறோம். பட்டாசு நகரத்துக்கு வாங்க, பட்டையை கிளப்பலாம்.